நிறைய பேர் அடியேன்ட்ட கேள்வி கேட்கிறார்கள். இப்போ எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் 4 பேர் பிறந்திருக்கிறோம், எங்கள் அண்ணா நல்லா இருக்கிறாரு, எங்கள் அக்கா நல்லா இருக்காங்க, தங்க நல்லா இருக்காங்க, தம்பி நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறேன், இது எப்படி நாங்கள் 4 பேருமே வந்து எனக்கு மட்டும் எப்படி பிதுர் சாபம் வரும் அப்படிலாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். பிதுர் தோஷங்கள்லாம். இதை வந்து சாஸ்திரத்திலே கர்ம சம்பந்தம், கர்ம கான்செப்ட், கர்ம தத்துவம்னு ஒன்று இருக்கு. இது ஒரு சாஃப்ட்வேர்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இறைவன் வந்து சிருஷ்டி பண்ணும் பொழுதே இதை படைச்சிடலாம். ஒவ்வொருடைய பாவ புண்ணியங்கள் இண்டிவிஜுவல் கர்மாவை பொறுத்து தான் அவர்கள் அடுத்த பிறவியிலே, இப்ப ஜென்மத்திலே அல்லது இந்த ஜென்மத்திலே அவர்கள் வந்து அதற்கேற்ற கர்மாவுடைய தொடர்பு உள்ள ஒரு தாய் தந்தையரை, ஒரு முன்னோர்களுடைய பரம்பரையிலே அவர்கள் பிறப்பார்கள். இதற்கு கர்ம சம்பந்தம் என்று பெயர். இதுதான் கர்மா கான்செப்ட். அதாவது நான் போன ஜென்மத்திலே, முந்தின ஜென்மத்திலே, அதற்கு முந்தின ஜென்மத்திலே, இந்த திரிஜென்மம்னு சொல்ற ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் சொல்வார்கள். அது மாதிரி இந்த ஜென்ம, அந்த 3 ஜென்மத்துக்கு பிராராப்த கர்மா என்று பெயர். இது போக பல ஜென்மங்கள் செய்த பாவங்களுக்கு சஞ்சீத கர்மா என்று பெயர். அதிலிருந்து வர எடுத்த கடைசியாக செய்த 3 ஜென்மங்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து இந்த ஜென்மத்திலே அந்த ஆத்மாவானது அதற்கு ஏற்ற கர்ம சம்பந்தம் உள்ள ஒரு பெற்றோர்களையும் முன்னோர்களையும் கொன்ற ஒரு குடும்பத்திலே தான் பிறக்கும். ஒருத்தருடைய கர்மா வேற மாதிரி, இண்டிவிஜுவல் கர்மா வேற மாதிரி இருந்து அவர்கள் அதற்கு ஏற்ற கர்மா இல்லாத தாய் தந்தருக்கு பிறக்க மாட்டார்கள். அவர்கள் கர்மா, அப்பா இவர் என்ன பாவம் பண்ணாரோ அதுக்கு சம்பந்தப்பட்ட பாவங்கள் அந்த முன்னோர்களுக்கும் இருக்கும். இப்போ வந்து இதுல வந்து 4 குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது ஒருவருடைய இண்டிவிஜுவல் கர்மா நன்றாக இருந்து மற்றவருடைய இண்டிவிஜுவல் கர்மா கொஞ்சம் குறைவாக இருந்து பாவங்கள் கம்மியாக இருந்தால் இந்த இண்டிவிஜுவல் கர்மாவிலே பாவங்கள் அதிகமாக இருக்கிறவர்களுக்கு தான் அந்த முன்னோருடைய பாவங்களும் சாபங்களும் அதிகமாக ரிசீவ் பண்ணிக்கொள்ளும், ரிசீவ் எடுத்துக்கொள்ளும். மற்றவர்கள் அதில் தப்பித்து விடுவார்கள். எனவேதான் அவரவர்களும் ஒவ்வொரு ஜென்மத்திலும் தான் தான் தனித்தனியாக அவர்களுடைய நல்ல காரியங்களும் தர்மத்தை அனுஷ்டித்து தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்தார். அவர்கள் அடுத்த ஜென்மாவில் பிறக்கின்ற பொழுது அங்கு அந்த ஜென்மாவில் பிறக்கக்கூடிய அந்த முன்னோர்களுடைய பாவங்கள் சாபங்கள் அவர்களை பாதிக்காது. இந்த அடிப்படையிலே தான் இந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அமைய பெற்றிருக்கிறது, பலன்களும் கொடுக்கப்படுகிறது. இதற்கு கர்ம வினையினுடைய சம்பந்தம் அப்படின்னு பேர். கர்ம சம்பந்தம், இதுதான் கர்மா கான்செப்ட், கர்ம தத்துவம்.